திருச்சிற்றம்பலம். குமாரசாமி திருமடம் வாரணாசி வெளியிட்ட திருஞான சம்பந்தர் ஆய்வு மாலை என்னும் நூலில் இருந்து. திருஞானம். திருநெல்வேலி திருநெல்லையப்பர் திருக்கோயிலில் ஆளுடையான் ஆனந்தக்கூத்தன் என்பவர் அக்கோயிலில் திருஞானம் ஓதியவருள் ஒருவர் என கல்வெட்டு ஒன்று கூறுகின்றது. பதினொருவர் திருஞானம் ஓதியுள்ளனர். அவர்களுக்கு அளிக்கப்பெற்ற இறையிலி நிலம் திருஞானபுரம் எனப்பட்டது. திருச்செந்தூர் வட்டம் ஆற்றூர் கல்வெட்டில் திருஞானம் ஓத இரண்டாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் நிலம் அளித்த செய்தி ஒரு கல்வெட்டில் உள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் திருவாலீஸ்வரம் கல்வெட்டில் திருஞானம் விண்ணப்பம் செய்ய சிவபிராமணர் எண்மருக்கு கோளகி மடத்து ஞானாமிர்தாச்சாரிய சந்தானத்தைச் சேர்ந்த புகலிப்பெருமான் ஒரு உடன்படிக்கையின் மூலம் கொடை அளித்துள்ளார். தலைஞாயிறு என்னும் இடத்தில் உள்ள மூன்றாம் இராசேந்திரன் கல்வெட்டும் கோவிலூர் திரு உசாத்தானம் கல்வெட்டும் திருஞானசம்பந்தரை திருஞானம் பெற்ற பிள்ளையார் என்று கூறுகின்றது. தஞ்சை மாவட்ட கோட்டூர் கல்வெட்டும் திருஞானம் பெற்ற ஆளுடைய பிள்ளையார் என திருஞானசம்பந்தரை குறிக்கும். திருச்சி மாவட்ட ரத்னகிரி கல்வெட்டு திருஞானசம்பந்தரை திருஞானம் பெற்ற நம்பி என்று குறிக்கும். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருஞானசம்பந்தர் பால் அடிசில் உண்ட திருவரலாற்றை விவரிக்கும் திருப்பாடலில் சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் அந்நிலையில் என்று அருளுவார். திருச்சிற்றம்பலம்.